Hello, my name is L Srinivasan. நான் வந்து இங்கே சதாசிவா டெம்பிள் சிட்டிலேருந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஒரு 2-3 வருஷமாக நானும் வந்து பாண்டிச்சேரியில் வந்து ஒரு நல்ல இடம் வாங்கணும், என்னோடய பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கணும்னு சொல்லிட்டு பார்த்தேன். அந்த மாதிரி வந்து ஒரு இடம் வந்து அமையலை. ஆனால் இங்கே பாண்டிச்சேரியில் இந்த இடத்துல சதாசிவா டெம்பிள் சிட்டியில் மிக அற்புதமான ஒரு இடம் இருக்குது. இந்த லொக்கேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இங்கே அதே மாதிரி வந்து ரோடு ஃபெசிலிட்டி, தண்ணி ஃபெசிலிட்டி, கரண்ட் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. சுற்றி காம்பவுண்ட் போட்டுக்கிறாங்க செக்யூரிட்டிக்கு. ஸோ இவங்க வந்து சேஃப்டியை வந்து ரொம்ப ஒரு மையமாக வச்சு இந்த இடத்த நல்லா தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இயற்கை சூழல் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு இடம். எல்லாருடைய பட்ஜெட்லேயும் இந்த இடம் கண்டிப்பாக வந்து வாங்க முடியும். அதே மாதிரி இன்னொரு சந்தோஷமான விஷயம், நான் ஆக்சுவலாக வந்து ஒரு பிளாட்டு தான் வந்து வாங்கலாம்னு ஒரு பட்ஜெட் வச்சுருந்தேன். இங்கே வந்து பார்க்கும்போது இடம் அற்புதமாக இருந்தால 3 வாங்கிட்டேன். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. கண்டிப்பாக வந்து நான் போயிட்டு என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். வெளிநாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க, யூஎஸ்ல, பிரான்ஸ்ல, ஆஸ்திரேலியாவில். கண்டிப்பாக நான் அந்த இடத்த நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண போகிறேன். இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து சீக்கிரம் வந்து வாங்கிடுங்க. நிறைய இடம் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. சீக்கிரம் வந்து வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது. நன்றி.
Sri Sadashiva temple city, புதிய பைபாஸ் அருகில், திருக்காஞ்சி, வில்லியனூர்.
தொடர்புக்கு 9649643940.